சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News Today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். சேலம் மாவட்ட சௌராஷ்டிரா சமூக முன்னேற்ற அறக்கட்டளை மூலம் சேலம் அம்மாபேட்டை ஜெய் மழலையர் தொடக்க பள்ளியில் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளுக்கு ஸ்ரீ ஹயக்ரீவ வித்யா ஹோமமும் தேர்வு பற்றிய சிறப்பு ஆலோசனையும் வழங்கப்பட்டது. தேசிய தர்மநெறி பிரசாரக் வட தமிழக அமைப்பாளர் ஸ்ரீ பிரசோபா குமார் கலந்து கொண்டு சிறப்பு ஆலோசனை வழங்கினார். 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பயிலும் சௌராஷ்டிர சமூக மணிகளுக்காக எஸ்எம்எஸ்ஸின் மகளிர் குழுவினரால் 12 ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்தப்பட்டு வரும் ஹயக்ரீவர் பூஜையில் ஆண்டுதோறும் 150-க்கும் மேற்பட்டோர்கள் கலந்து கொண்டு பயனடைகிறார்கள். 13ஆம் ஆண்டாக இந்த ஆண்டும் ஹயக்ரீவர் வித்யா ஹோமமும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை எஸ்எம்எஸ் மகளிர் குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
எல்லார்ட்டையும் பாசமா பழகுவோம். அவனுக்கு பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போறதுக்கு ஒரு குதிரை வண்டிக்காரன் கூட்டிட்டு போவான். இவனுக்கு இந்த குதிரை வண்டிக்காரன் மேல ரொம்ப பிரியம், பாசமா பழகுவான். அவனும் இவன்கிட்ட ரொம்ப பாசமா பழகுவான். இப்ப நம்ம கூட நம்ம ஓட்டுற பஸ், அதை கூட்டிட்டு போற பஸ் டிரைவர், அங்க இருக்கிற ஆயாக்கள், இவங்ககிட்டலாம் நம்ம பிரியமா பாசமா பழகுவோம். இது இயல்பு, குண இயல்பு, நல்ல விஷயம். இவன் பழகின பிறகு ஒரு நாளைக்கு அவங்க ஆசிரியர் ஆசிரியர்கள் கேள்வி கேட்கறாங்க, எல்லாரையும் படிச்சு முடிச்ச உடனே, நீ என்னவாக போற அப்படின்னு. ஒருத்தன் எந்திரிச்சு நான் டாக்டரா போறேங்கிறான், ஒருத்தன் வக்கீலா போறேங்கிறான், ஒருத்தன் வந்து நான் ஐஏஎஸ் ஆபீசரா போறேன். நரேந்திரன் முறை வந்தது. அப்பா அவன் சொன்னா, நான் குதிரை வண்டிக்காரா போறேன் அப்படின்னு. எல்லாருக்கும் ஆச்சரியம், என்னடா இது நரேந்திரன் குதிரை வண்டிக்காரா போறேன்னு. பள்ளி முடிஞ்சது, குழந்தைங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, நரேந்திரனை கிண்டல் பண்றாங்க. என்ன கிண்டல் பண்றாங்க? ஏ குதிரை வண்டிக்காரா, ஏ குதிரை வண்டிக்காரான்னு கூப்பிடுறாங்க. இவனுக்கு வெக்கம். வீட்டுக்கு வந்து அம்மா புவனேஸ்வரி தாயார்ட்ட அழுகிறான். எல்லாரும் கிண்டல் பண்றாங்க, என்னை போய் குதிரை வண்டிக்காரன் குதிரை வண்டிக்காரன்னு சொல்றாங்க. அப்போ புவனேஸ்வரி தாயார் என்ன பண்ணாங்க தெரியுமா? நேரா நரேந்திரன் கூட்டிட்டு போய் பகவத்கீதை போட்டோ பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த குதிரையை ஓட்டுற தேரோட்டியா கிருஷ்ணர் உட்காந்துருப்பார். நீ எல்லாத்தையும் சொல்லு, நான் தேரோட்டி தான், குதிரை வண்டி தான், யார் மாதிரி? கிருஷ்ணர் மாதிரின்னு சொல்லு. நரேந்திரனுக்கு தெளிவு பிறந்துச்சு. இப்போ அடுத்த நாள் சொல்றான், ஆமா நான் குதிரை ஓட்டி தான், கிருஷ்ணர் மாதிரி குதிரை ஓட்ட போறேன். அம்மாக்களும் சகோதரிகளும் நினைச்சா எந்த குழந்தையும் மிக திறமை உள்ளவனா வளர்க்க முடியும். ஆக நம்ம வாழ்க்கையில அர்ஜுனன் போல ஒரே சிந்தனை, நரேந்திரன் விவேகானந்தர் போல எல்லாத்தையும் அன்பா இருக்கணும், எல்லாத்தையும் அன்பா இருக்கணும், எல்லாரையும் நேசிக்கணும். மகாகவி பாரதியார் இன்னும் அழகா சொல்லியிருக்கான், உயிர்களிடத்தில் அன்பு வேண்டும், தெய்வம் உண்மை என்று தான் எறிதல் வேண்டும், வைர மனமுடைய நெஞ்சு வேண்டும், இது வாழும் மரமையடி பாப்பா.
மனிதர்களிடத்தில் அன்பு வேணும்னு பேசல. இயற்கை நல்லா இருந்தாதான் மனுஷன் நல்லா இருக்க முடியும்னு அன்னைக்கே பாரதி பாடி போயிட்டான். இந்த வருஷம் வெயில் கொளுத்த போது உலகம் பூரா மழை வெயில். காரணம் இயற்கை நம்ம மதிக்கல. நம்ம முன்னோர்கள் RSS இயற்கை தான் தெய்வம்னு சொல்றோம். நீங்களும் இயற்கை தெய்வமா வணங்கணும். தண்ணீரை சிக்கனமா பயன்படுத்தணும். சத்தியமான வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கை, ஒழுக்கமான வாழ்க்கை. வாழ்க்கையில வெற்றி தோல்வி இன்பம் துன்பம் சகஜம். எல்லாத்தையும் சமநிலையா பார்க்கணும்.